அருள்மிகு கருப்பசாமியினுடைய கருணையினால் இங்கே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது அருள்மிகு வழிகாட்டும் மாளிகப்பாறை ஸ்ரீ கருப்பசாமியினுடைய அருள் கருணையை இந்த கோவிலில் நடக்கிற அருள் நிறைந்த காட்சிகளையெல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்து கொண்டு நிறைவேற வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் துதிப்பாடி கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுடைய எண்ணங்களும் நிறைவேறி உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறி இந்த பூ இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் தன்னை உணர்ந்தால் ஒரு மனிதன் சுத்தமாகிறான் தன்னை உணர்ந்து கொண்டவன் வார்த்தையை பக்குவப்படுத்துகிறான் தன்னை உணர்ந்தவன் தன் நடத்தைகளை தனக்குள்ளே கவனித்துக் கொள்கிறான் இப்படி தனக்குள்ளே கவனித்து தன்னைமே உணர்ந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் நாம் பேசுவது யாரிடம் எப்படி பேசுகிறோம் இந்த வார்த்தையினுடைய சக்தி என்ன என்பதையெல்லாம் உணர்ந்து ஒரு மனிதன் பழக ஆரம்பித்தவிட்டான் என்றால் அவன் இந்த உலகத்திலே உயர்ந்த பக்குவம் பெற்ற மனிதனாக காட்சியளிக்கிறான் அப்படிப்பட்ட மகான்கள் மேலோர்கள் இந்த உலகில் அதில் இந்தியாவில் அதிகம் ஒரு சில நண்பர்கள் நூல்களிலே குறிப்பிட்டிருந்தார் மேலோர் என்பது ஒரு வகையான முதல்தர மக்களும் ரிஷிகள் முனிவர்கள் சித்தர்கள் என்பது இரண்டாம் தரத்து மக்களும் என்று அவர் அறிவுக்கு புறப்பட்டு அவர் குறிப்பிட்டிருக்கிறார் மேலோன் என்பது என்ன மனிதர்களின் மேலோர்கள் மனிதர்களின் மேலோர்களுக்கு ஜாதி மதத்தை வைத்து அல்ல பக்குவப்பட்ட நன்னிடத்தைகளை வைத்து இட்டார் பெரியார் இழிகு இல்லாதார் இழிகுலத்தார் என்று அவையார் சொன்ன மாதிரி நடைமுறை ஒழுக்கத்தை வைத்து மேலோன் என்றும் நடைமுறை ஒழுக்கத்திலே தவறியவர்களை வந்து மக்களிடம் பக்குவப்படாதவர்கள் என்றும் பகுத்து கொண்ட நிலைகள்தான் உலகில் அதிகம் ஆனால் அதில் முனிவர்களும் சித்தர்களும் இரண்டாம் தரத்து மக்கள் என்று அவர் எழுதியதை வந்து எந்த வகையில் அவர் சித்தரித்திருக்கிறார் என்பதை அவர்தான் அதை உணர வேண்டும் அந்த எழுத்தில் அதனுடைய விளக்கம் என்பதையும் எந்த வழியிலாவது உலகில் அவர் அதை சீர்திருத்தி காட்ட வேண்டும் ஆனால் மகான்கள் வழியில் இருப்பவர்களை தான் மேலோர்கள் என்று இதுவரை நம்ம எல்லாருமே படிச்சிருக்கிறோம் எல்லாருமே இந்த உலகில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அகத்தியரை பற்றி ஆராய்ச்சி செய்கிற பொழுது அகத்தியர் வந்து சிவபெருமானால் படைக்கப்பட்ட முதல் மகன் சிவனும் பார்வதியுனால் படைக்கப்பட்ட முதல் மகன் என்பது தான் இதுவரை புராண வரலாறுகள் ஆனால் திருக்கையிலாய மலையில் தான் சிவனும் பார்வதியும் இருந்தார்கள் இருக்கிறார்கள் என்பது இதுவரை நமது மதத்தினுடைய ஒரு முக்கியத்துவமான இடம் திருக்கைலாயம் திருக்கயிலாயம் என்பது வட இந்தியாவில் இருக்கிறது அல்லவா அப்படிதானே இந்தியாவில் இந்தியாவில் வட பகுதியில் இருக்கிறது அகத்தியர் தமிழை படைத்தார் என்று நமக்கு வந்து ஒரு சான்று இருக்கிறது அதனால்தான் அவர் படைத்த முதல் தமிழுக்கு அகத்தியம் என்று பெயர் தமிழை படைத்த அகத்தியன் அவருக்கு தாய்மொழி தமிழா அப்படின்லாம் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா அந்த ஆராய்ச்சி வந்து நம்முடைய புராண வரலாறுக்கு பொருந்தாது ஏன்னா மகான்களுக்கும் அவதார புருஷர்களுக்கும் ஜாதி மதம் மொழி பேதமே கிடையாது அவங்கெல்லாம் மிகவும் பரிச்செடுக்கப்பட்டவர்கள் இந்த சராசரி மனித நிலைகளிலிருந்து உயர்தரமாக காப்பட்டு மிகவும் நிலைத்த உணர்வோடு உயர்ந்து நின்றவர்கள் அவர்களுக்கு வந்து மொழிபேதம் பேதம் ஜாதி பேதம் குலபேதம் குணபேதம்லாம் கிடையாது நற்குணம் வாய்ந்த நல்லொழுக்கம் மட்டுமே அவர்களுடைய பண்பும் இலக்கணமுமாகத்தான் இருக்கும் அகத்தியத்தில் இருப்பது என்னென்றால் தமிழினுடைய முதல் பகுதி அது என்ன இலக்கணம் அகத்தியம் என்பது இலக்கணம் இக்கு கூட்டல் ஊ சேர்த்து பார்த்தா கூ உயிர் மெய் எழுத்தும் மெய் எழுத்தும் சேர்ந்து இக்கு என்பது மெய் ஊ என்பது உயிர் இக்கு கூட்டல் உ கு அப்போ மெய் அழுத்தும் உயிரெழுத்தும் அதுதான் மெய் என்பதை உடல் என்றார்கள் உயிர் என்பதை ஜீவன் என்றும் சிவன் என்றும் சொல்வார்கள் உடலும் சிவனும் சேர்ந்தால் ஒரு புதிய படைப்பை உருவாக்குது அதான் குழந்தைகள் அதை மாதிரி தான் உயிரெழுத்தும் மெய் சேர்ந்து மொழியவே உருவாக்குச்சு மொழிக்கு முதல் எழுத்து இப்படியெல்லாம் இலக்கணத்தை நமக்கு வகுத்து கொடுத்தது என்னென்னு என்று சொன்னால் அகத்தியங்கிற ஒரு தான் அதை வகைப்படுத்தி மிகவும் பெரிதாக நமக்கு காட்டியது தொல்காப்பியம் அகத்தியத்தை முதல் நூலாக வைத்து வழிநூலாக படைக்கப்பட்ட ஒரு மாபெரும் இலக்கண நூல் தொல்காப்பியம் தொல்காப்பியர் என்பதாலே பழமை வாய்ந்தவர்கள் என்பது பொருள் அவர்கள் பொதுகை சாலையில் பிறந்து வந்தார்கள் என்று இலக்கண சான்றுகள் வந்து சில வரலாற்றுகளை கூறுகிறது அப்படி கூறுகிற பொழுது தென் தமிழா வட தமிழான்னு நீங்கள் பார்க்கக்கூடாது தமிழை உருவாக்குறதுக்கு அகத்தியரும் தொல்காப்பியரும் காரணமாக இருந்தாங்க என்பது ரொம்ப முக்கியம் இப்படி ஒரு மொழி தோன்றுவதற்கே மகான்கள் காரணமாக இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்களை வந்து நம்ம சொல்கிறோம் அந்த அகத்தியர் தன பெரிய ஒரு தெய்வ சக்தியும் அவதார புரிதனமாக உலகத்திலிருந்து அவர் பெற்ற தவத்துக்கும் அவர் பெற்ற ஞானத்துக்கும் இந்த உலகத்தில் நிறைய வழிமுறைகளை தன்னுடைய வாழ்வில் உள்ளதை தன் அனுபவத்தில் இறை சக்திகளை பெற்றதை நிறைய விஷயங்களை நமக்கு வந்து பல நூல்கள் ஏற்றுச்சோடிகள் மூலமாக கிடச்சிருக்கு அகத்திய மெய்ஞானம் அகத்தியர் பரிபூரணம் அகத்தியர் பூரண காவியம் மாதிரி வாதகாவியம் இப்படி பற்பல நூல்கள் நமக்கு வந்து கிடச்சிருக்கு பூரண காவியத்தில் பார்த்தோம்னா இந்த உலகத்தினுடைய பொது தத்துவங்களையும் ஆத்மீக தத்துவங்களையும் பற்றி அவர் சொல்லியிருப்பார் வாதகாவியத்தை பார்த்தீங்கன்னா நரம்பியல் பற்றியும் வைத்தியங்களை பற்றியும் இதுக்கு பரிபூரண விஷயம் என்கிறத பற்றியும் சொல்லியிருப்பார் மந்திரகாவியம் அப்படின்னு சொல்லி ஒன்று எழுதியிருக்கிறார் மந்திரகாவியம் அப்படிங்கிறது என்னென்னா சக்தியை பெறுவதற்காக குறியீடு மொழிகள் என்பது பொருள் இந்த வார்த்தைகளை உச்சரித்தால் இந்த வார்த்தைக்கு இந்த சக்தி இருக்குது அப்படி என்பதை பற்றிய விளக்கம்தான் அந்த மந்திர காவியம் அப்படிங்கிறது ஆனால் பிற்காலத்தில் வந்த தமிழ் வல்லுநர்கள் அந்த அகத்தியர் எழுதிய சில செய்யுள்களையோ பாடல்களிலோ சில விஷயங்களை வந்து புரிந்தும் புரியாமலும் இருக்கக்கூடிய புதிர்களை மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியவில்லை என்ற கஷ்டத்தில் அதனுடைய கருத்துக்களை தழுவி தானே பாடி கூட அகத்தியர் மெய்ங்காலத்திலும் அகத்தியர் பூரண காவியத்தில் மந்திர காவியத்தில் வாதகாவியத்தில் தன்னுடைய செய்யுள்களை அகத்தியருடைய கருத்தை ஒட்டி எழுதி நமக்கு இந்த உலகுக்கு தந்திருக்கிறார்கள் என்பது யாராலும் மறுக்க முடியாததும் மறக்க முடியாததும் ஆகும் அப்படி நிறைய இருக்குது ஆனால் சொல்லுகிறது அனைத்தும் உண்மையானது தான் எந்த தவறும் இல்லாதது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இதெல்லாம் எதுக்காக இந்த முதல்ல உங்களுக்கு இப்படி நான் சொல்லி வந்துக்கிட்டு இருக்க சொன்னால் நம்ம நாட்டில் வந்து இந்தியாவில் வந்து நிறைய மகான்களும் சித்தர்களும் யோகியர்களும் பெருத்து இருக்கக்கூடிய ஒரு நாடு இந்த உலகத்தில் ஒரு மாபெரும் நாடுனா அது இந்திய நாடு தான் இந்திய நாட்டெலாம் தெய்வீக சக்தியும் தர்ம நீதிகளையும் அதிகமாக இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டிய ஒரு எடுத்துக்காட்டு நாடே அது இந்தியா மட்டும்தான் இந்தியாவில் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் ஆத்மீக சக்தியும் தெய்வீக சக்தியும் மலிந்து கிடக்கக்கூடிய ஒரு நாடு இந்திய நாடு நம்ம இந்தியாவில் தோன்றிய சித்தர்கள் யோகியர்கள் வந்து ரொம்ப அற்புதமாகவே ஞானத்தை பற்றி நமக்கு போதித்திருப்பார்கள் அழுகணி சித்தர் பாடும்போது சொல்வார் ஆகா புலைய நடி தான் பேசி வேகா காலறியேன் சாகா தலை அறியேன் அவர் பாடுவார் அவர் பேர் அழுகணி சித்தர் இல்லை அழகு அணி சித்தர் அவர் பாடுற ஒவ்வொரு வார்த்தையும் அழகாக இருக்கும் ஆகா புலைய நடின்னு சொன்னார் புலையம்னா இழிகோலத்தில் பிறந்தவன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மனிதன் இருக்கான் ஆனால் உண்மையிலேயே அவர் சொன்னது அப்படி கிடையாது அப்படி கிடையாது ஏன் அப்படி கிடையாது அவர் வந்து ஒரு ஞானி அவருக்கு சாதி கிடையாது மதம் கிடையாது குணம் கிடையாது குலம் கிடையாது கோத்திரம் கிடையாது பேதம் கிடையாது அவர் ஏன் அப்போ ஜாதியை பற்றி பேச போகிறாருன்னு நம்ம உணரணும் அவர் புலையன்னு எதை சொன்னார் மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஐம்புலன்கள் இந்த பொய் ஐம்புலன்களை தன்பக்கம் திருப்பி ஞானத்துக்குள்ளே போயிட்டோம்னா ஐம்புலன்களை வென்றதாக அர்த்தம் அப்படி வெல்ல முடியாமல் ஞானத்தை பெற முடியாமல் தவித்து கொண்டிருப்பவன் யாராக இருப்பான்னா புலன்களுக்கு கட்டுக்கொண்டு கொண்டு இருப்பவன் இந்த ஐம்புலனுக்கும் கட்டுப்பட்டுக்கிட்டு அஞ்ஞானியாக இருக்கக்கூடியவும் அர்த்தம் அப்படி அஞ்ஞானியாக புலன்களுக்கு கட்டுப்பட்டு கிடக்கிறவன புலையன் சொன்னார் அது ஒரு ஜாதி இல்லை ஞானமற்றவனை புலையன் என்று சொன்னார் இதுதான் அது உள்ள விஷயம் ஆனால் புலையன் என்பது ஒரு ஜாதி இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் அது வட இந்தியாவிலே அர்ச்சந்திர புராணத்தில் வந்து சினிமாவில் கதை எடுக்கும் பொழுது கூட அந்த புலையன் என்பதை ஜாதின்னு சொல்லி குறிப்பிட்டு பாட்டெளி அதை புராணம் படித்தவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் ஞானம் படித்தவர்கள் ஏற்கவில்லை அதனால் குலபேதத்தையும் குணபேதத்தையும் வைத்து எந்த விஷயமும் நடக்கலை ஞானத்தை வைத்து மட்டுமே தான் பரிபூரணம் பிறந்திருக்கு ஆனால் எல்லா விஷயத்துக்கு அழுத்தமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னால் ஊழ்வினை ஊழ்வினை தான் நமக்கு வந்து அர்த்தமாக இருக்கும் கெட்டாவியா கொட்டாவியா கெட்டாவினா நான் வெறும் கொட்டாவிடா விரட்டணும் புரியுதா ஊழ்வினைங்கிறது மனிதனை சும்மா விடாது ஜென்மவினை நமக்கு முன்ப முன்னால் நம்ம பிறந்து இதை சரீரத்தை வைத்து என்னமெல்லாம் பண்ணியிருந்தோமோ அதை அத்தனையும் மறு ஜென்மத்தில் நம்மளை வந்து பற்றி கொண்டு நம்ம உள் மனதுக்குள்ளே இருந்து நம்மளை செய்வதற்கு தூண்டுகின்ற ஒரு ஆற்றலுக்கு பெயர் ஊழ்வினை அதுதான் சிலப்பதிகாரத்தில் சொல்லுவார் உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துதலும் இளங்கோடிகள் சொல்வார் ஊழ்வினை பயன் வந்து உருத்தூட்டுவதும் உருத்தூட்டுவது சிந்திக்க வேண்டிய வார்த்தை ஊழ்வினை பயன் வந்து உருத்தூட்டுவதும் அரசியல் பிழைத்தோர்க்கு அறமே கூற்றாவதுவும் அரசியலில் இருக்கிற அரசியலில் பிழைக்கிறவங்களுக்கு அறமே தர்மமே அவங்களுக்கு யமனாக மாறிடும் சொல்லியிருக்காரு சிலப்பதிகாரத்தை அரசியல் பிழைத்தோருக்குன்னு சொல்லியிருக்கான் அரசியலை வச்சு பிழைக்கிறவங்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் சொல்லலை அரசியல் என்பது அரசியலுக்கு சமம் தர்மமாக நடக்கின்ற ஒரு செயலுக்கு பேர் தான் அரசியல் அந்த தர்மமாக நடக்கின்ற அரசியலை யார் பிழையாக நடத்தினாலும் தர்ம தேவதை அவனை வதைக்கும் என்பதைத்தான் அரசியல் பிழைத்தோருக்கு அறமே கூற்றாவதூவும் என்று சிலப்பதிகாரத்திலே இளங்கோடிகள் கூறினார் அடுத்து சொன்னார் ஊழ்வினை பயன் வந்து உருத்தூட்டுவதும் சோழ சாம்ராஜ்யத்தில் சோழமலனுடைய அரண்மனையில் அருமையான ஒரு நாட்டிய பேரொழியாக மாதவியை நாட்டியமாட வைத்து நான் மாதவியை பெற்றவள் வந்து கொண்டு ஒப்படைத்து விட்டாள் இவள் நாட்டியத்தையும் இவளையும் வைத்து விட்டு என்னை எங்களுக்கு பொன்பொருள் தரும்படி வேண்டுகிறேன் மரசே அப்புடின்னு போய் சொல்லிட்டாள் சோழமணன்ட்டான் சோழமன்னன் இந்த நாட்டிய பேர்மணியை வச்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி பல வணிகர்கள் எல்லா நாட்டு வணிகர்களும் வந்து தன்னுடைய கூடி இருந்தாங்க கூடி இருந்தாங்க பொழுது மாதவியை நாட்டியமாட சொல்லி நாட்டியம் முடிந்த பிறகு ஒரு வார்த்தையை கூறினார் இந்த நாட்டிய பெண்மணியை யார் வேண்டுமானாலும் விலைக்கு வாங்கி செல்லலாம் அப்படின்னு கூறினார் சிலப்பதிகாரத்தை முழுசாக படித்து பாருங்க தெரியும் அப்படி வரும்பொழுது சில நாட்டு மன்னர்கள் அவளுக்கு ஒரு விலையை நியமித்தார்கள் அதில் கோவலனுக்கு மனசு சங்கடப்பட்டுச்சு கண்ணகி புருஷன் கோவலனுக்கு எப்படி சங்கடப்பட்டுச்சு நம்ம நாட்டில் தோன்றிய ஒரு நாட்டிய பெண்மணி அருமையான ஒரு பரதநாட்டியத்தை ஆடுகிறாள் பேரானந்தமான அழகுப்படைத்தவளாக இருக்கிறாள் இவளை நம்ம வெளிநாட்டுக்கு ஏன் விட்டு கொடுக்க வேண்டும் அப்படி விட்டு கொடுக்கக்கூடாது அவள் நம்ம நாட்டிலே இருக்க வேண்டும் விலைக்கு கொடுக்கக்கூடாதுன்னு நம்ம அரசர்கிட்ட சொல்லுவோமே நினைச்சான் பக்கத்தில் உள்ளவர்கள் வந்து அரசர் சொன்னதை மாற்ற மாட்டார் அப்புடின்னு கூறுனாங்க உடனே இவனுக்கு மனது வந்துச்சு நம்ம நாட்டை விட்டு இவ்வளோ வெளியில் போவிடக்கூடாது என்று நாட்டு பற்றும் கலை பற்றும் மிகுந்த கோவலன் மாதவியை நான் விலைக்கு வாங்கி கொள்கிறேன்னு சொன்னான் விலைக்கு வாங்கிக்கணும்னு சொன்னோன்னா ஒரு பொண்ணை நிரூபிச்சிட்டாங்க பொண்ணை கொடுத்து மாதவியை வாங்கிட்டார் மாதவியை பெற்ற தாய் சொன்னான் கோவலாக உனக்கு நான் அவளை விலைக்கு விற்று விட்டேன் இனிமேல் என்னோடு நீ அவளை அனுப்பக்கூடாட்டார் இவர் ஏற்கனவே கடைகி கல்யாணம் முடிச்சிருக்கிறார் அங்கே நாட்டுப்பற்றும் கலைப்பற்றும் தாங்க முடியாமல் அவளை விலைக்கு வாங்கிட்டார் அந்த பொம்பளை வேண்டாம்னு சொல்கிறா இவளை இவன் எங்கே கூட்டு கொண்டு போய் வைப்பான் பிரச்சனை வருது மனதுக்குள்ள உடனடியாகவே தாயாரே இது உங்கள் வீட்டிலே இருக்கட்டும் என் உரிமையாக வந்து நான் பயன்படுத்தி கொள்கிறேன்னு சொல்லி அவளுக்கு பின்னாலே போக வேண்டிய நிலம வந்துடுச்சு இந்த இடத்துல உள்ள ஊழ்வினை என்ன என்பதை உணர்த்த வேண்டும் வியாபாரிகள் அவளை வாங்கணும்னு முடிவு கொடுத்துட்டாங்க கலை எண்ணம் உடைய பல பேர்கள் வந்து அரசு சோழ சோ சூழ்நிலையிலே இருந்தார்கள் யாருடைய உள்ளத்திலுமே ஓடாத ஒன்று கோவனுடைய உள்ளத்திலே ஓடுச்சு எப்படி மாதவியை வெளிநாட்டுக்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி அதனால் நம்ம நாட்டிலே இருக்கணுங்கிற ஒரு எண்ணம் தோன்றுச்சு அந்த எண்ணம் வந்து உருத்தியது உள்ளத்தில் உருத்திய உடனே ஊட்டப்பட்ட ஊக்கத்தில் தூண்டப்பட்டது தூண்டப்பட்ட உடனேயே அவளை விலைக்கு நம்மளே வாங்கி கொள்வோம்னு சொல்லி விலைக்கு வாங்கிட்டார் மாதவியை அப்படி வாங்கி வந்த சம்பவம் தான் கோவலனுக்கும் மாதவிக்கும் நடந்த விஷயம் அப்படி அவர் வாங்க வேண்டும் என்று எண்ணியதும் அப்படி நடந்து கொண்டதும் தான் முற்பிறவியிலே இவர் இவளை வாங்க வேண்டும் என்று எழுதப்பட்ட விதி அதுக்கு என்ன காரணம் அகத்திய மகாமுனிவர் இந்திர நாட் இந்திரனுடைய சபையிலே வரவேற்கப்பட்டிருந்தார் வரவேற்கப்பட்டிருக்கிற பொழுது ஜெயந்தன் இந்திரனுடைய மகன் ஜெயந்தன் ஊர்வசியை வந்து தனக்கு சொந்தமாக வைத்து ரசனை செய்து கொண்டிருந்தான் வரவேற்புக்காக ஊர்வசி பரதநாட்டியம் ஆடினாள் அந்த ஆடல் மயக்கத்தில் ஜெயந்தன் வந்து ஊர்வசியை ரசித்து பார்த்தவுடனே தவறாக ஆடிவிட்டாள் அகத்தியருக்கு கோபம் வந்துருச்சு கோபம் வந்தவுடனே பார்த்தார் காமத்துக்கு கலையை நீ பறிகொடுத்த காரணத்தினால் என் சாபத்துக்கு உள்ளாகி பூவுரகில் மாதவியாக நீ பிறப்பாய் ஜெயந்தா நீ கோவலனாக பிறந்த அவளை பெற்று உன்னுடைய தலையை கொய்து மீண்டும் நீ தேவரகத்தை வந்து அடைவாய் என்று சொல்லி சாபம் விட்டார் அந்த சாபத்தில் வந்து பிறந்தவன் ஜெயந்தன் தான் கோவலன் அந்த ஊர்வசி தான் மாதவி அன்று நடந்த ஊழ்வினை இன்று சோழ சாம்ராஜ்யத்தில் வந்து அவனுடைய ஆன்மாவை உருக்கி அந்த ஆன்மாவை தூண்டி அந்த செயலை செய்ய சொல்லி மாதவியை விலைக்கு வாங்கி கண்ணகியை பிரிந்து கடும் கோபத்துக்கு உள்ளாகி பாண்டிய நாட்டு அரண்மனைக்கு சென்று வணிகத்தை செய்து தலையை கொய்து தன் சரித்திரத்தையே முடித்து கொண்டவன் கோவலன் இப்படித்தான் ஊழ்வினை வந்து ஒரு மனிதனுடைய ஆழ்மனத்துக்குள்ளே பதிந்திருந்து அவனுடைய மனதை தூண்டிவிட்டு எதையாவது ஒன்றை செய்ய வைத்து அந்த செயலிலே வரக்கூடிய நன்றும் தீதும் ஊழ்வினை பயனால் வந்து உருத்தூட்டும் என்பதைத்தான் நமக்கு ஒரு பெரிய தத்துவமாக இந்த உலகத்தில் இருக்குது அதனால தான் அறியாமையுடைய மனிதர்களுடைய உள்ளத்தில் சில ஆசையோ சில கோபமோ சில சூழ்நிலைகளை செய்ய வேண்டும் என்ற எண்ணமோ வருகிற பொழுது தன்னை விட மேலோனாக இருக்கக்கூடிய ஞானியர்களை குருமார்களை பெரியோர்களை அணுகி இது செய்யலாமா செய்யக்கூடாதா என்று அவர்களை அறிவித்து செலுத்து அவர்களுடைய வழிக்கு சென்று அதற்கு பாவசாபங்களை நீக்கி தெளிவூறச் செய்தோம் என்றால் ஊழ்வினையும் கூட நமக்கு உள்வினையாக இருந்து சில தர்மங்களை உணர்த்தும் என்பதில் ஒருபொழுதும் பொழுதும் ஐயமில்லை என்று சொல்லி மாசற்ற மனதோடு இருந்து பேசற்கரிய தெய்வமாகிய ஈசனை தன் இதயத்துக்குள் சுமந்து மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்த்தி அருள்வாக்கை தொடங்குவோம் வாழ்க வணக்கம்